பி வாசு இயக்கத்தில் ரஜினிகாந்த், பிரபு, வடிவேலு, நாசர், நயன்தாரா, ஜோதிகா இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சு பண்ண சந்திரமுகி. இந்த படத்தோட கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஜோதிகா வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மல்டிபிள் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு கேட்ட அந்த கதைகளை கதாபாத்திரம் வந்து ஆழமாக பஞ்சு தான் வந்து ஒரு வேட்டையை 6 மணி வாங்குவாங்க. அந்த அரண்மனைக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா சில அமானுஷ இன்சிடென்ட் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது தான் சந்திரமுகியோட நீதி கதையே. ஸோ அந்த பாட்டும் சரி, கதையும் சரி, காமெடிஸும் எல்லாமே வேற லெவலாக இருக்கும். சூப்பராக எடுத்திருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது ஒரு பேய் படமா இல்லை மல்டிபிளெக்ஸ் படமா சொல்லி கன்ஃபியூஷன் வச்சுருப்பாங்க படம் வந்து. ஸோ லாஸ்ட் கிளைமேக்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு சந்திரமுகி என்ன பண்ணுங்கன்னா, என்னையும் குணசேகர் பொண்ணுங்களை வந்து பழி வாங்கணும். ஸோ அதுக்காக வந்து வேட்டையை பழி வாங்கிறதுக்காக சரணா வந்து தன் உயிரை பண்ண வச்சிருப்பாரு. அப்போ பார்த்தீங்கன்னா சரணா பால டாக்டர் சரணா பால இருக்கிற பொம்மையை வந்து பொம்மை வச்சு எரிச்சிருப்பாங்க. ஸோ அத்தோட படம் முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் 2 எடுத்திருக்காங்க. அந்த பார்ட் 2 டேரக்ட் பண்ணி யார் பார்த்தீங்கன்னா பி வாசு டேரக்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா 8 நாளைக்கு மேலே ஓடிச்சு வந்து பிளாக் பாய் ஹிட் ஆச்சு. அப்போ பார்ட் 2 பார்த்தீங்கன்னா ஹிட் ஆச்சு பார்த்து சத்தமே எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரமுகி பார்ட் 2ன்னு கதையை அதே மாதிரி பார்ட் 2 எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா சந்திரமுகி 1ல இந்த கதையை தூக்கி அப்படியே பார்ட் 2 போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த படம் பிளாப் ஆயிடுச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸு, ராதிகா, வடிவேலு மிகப்பெரிய பட்டாயமாக நடிச்சிருந்தாங்க. ஸோ சந்திரமுகி 2 மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்து சந்திரமுகி 1லையும் சரி 2ல சரி அந்த பாம்பு எதுக்கு தான் இருக்குன்னு சொல்லிக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் 3 நம்ம ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை டேரக்ட் பண்ணி சொல்லிட்டு பி வாசு தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் லைக்காக தான் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்கன்னா ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், ராகவா லாரன்ஸ், நயன்தாரா, ஜோதிகா. திரும்ப வந்து ரஜினிகாந்த் வந்து சந்திரமுகி படத்துல வந்து டைம் பண்ணியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சந்திரமுகி 1 மாதிரி 2 வந்து கதை எடுத்து பார்த்தா இல்லை பாம்பு பற்றி வேற எதுக்கு அது நம்ம கதை கொண்டு வர போறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சந்திரமுகி 3 பார்த்து யார் அதை வெயிட் பண்ணுறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.